அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினமொரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ட்ரம்ப்போட அது மிரட்டல்னு எடுத்துக்கிறதா இல்லை அது எப்படி எடுத்துக்கிறது எனக்கு தெரியல. அவர் சொன்ன ஒரு ஒற்றை வார்த்தையில் பங்குச்சந்தைகள் பெரிய அளவுக்கு அடி வாங்கிடுச்சு, அடுத்தடுத்த மூமெண்ட் சீனா ஓடி வந்து நாங்கள் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி காசா வந்து நாங்கள் பிரித்து பிரித்து ரியல் எஸ்டேட்டை சேல்ஸ் பண்ணுற மாதிரி சேல்ஸ் பண்ண போகிறோன்ற மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்து மிடில் ஈஸ்டில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் அதெல்லாம் எதையும் அவர் கண்டுக்கல. அவர் தனது இதில் ரொம்ப குறியாக்கிறார். கிட்டத்தட்ட 4 அறிவிப்பு இன்று 4 அறிவிப்புமே வந்து மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எல்லா தகவலும் வந்து ஒவ்வொரு ஆங்கிளில் ஐரோப்பாவாக இருக்கட்டும், இல்லை ஏசிய நாடுகளாக இருக்கட்டும், இல்லை மிடில் ஈஸ்டாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து பதற்றம் அடைய செய்திருக்கிறது. ஸோ என்ன அந்த நாடு மிக முக்கியமான தகவல், குறிப்பாக ரஷ்யாவுக்குள்ளார பயணம் பண்ண வேண்டாம், அதை உடனடியாக நீங்கள் வெளியேறுங்கன்ற மாதிரிலாம் திடீர்னு அமெரிக்காவின் சில பிள்ளைகள் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள், ரொம்ப பரபரப்பான சம்பவங்கள் நம்ம பேச போகிறோம். அதற்கு முன்பு ஒரு தத்துவத்தோடு உள்ள போயிடலாம். ட்ரம்ப் வந்து 1000 விமர்சனங்கள் அவர் மீது வைக்கப்பட்டிருந்தாலும் அவர் சொன்ன ஒரு வசனத்தை பாருங்கள். கண்ட்ரி வந்து நிறைய கடன் தொல்லைகளில் நிறைய இருக்கலாம், அதாவது டெபிட் கிரைசிஸ் வந்து இருக்கலாம். ஆனால் அதற்காக மக்கள் மீது வரி ஏற்றினா அது சால்வ் ஆகாது, கவர்மெண்ட்னுடைய ஸ்பெண்டிங்கை குறைச்சோம்னாவே போதும் அப்படின்றாரு. எப்படி கடன் தொல்லையால் ஒரு அரசாங்கம் மிகப்பெரிய அளவுக்கு தடுமாறுச்சு அப்படின்னா, இல்லை கடன் தொல்லையை குறைக்கணும் அப்படின்னா வரியை உயர்த்தாதீங்க, அரசாங்கத்தினுடைய செலவை குறைங்கன்னு இருக்கார். என்ன ஒரு பொன்மொழிகள் பற்றியா 1000 விமர்சனங்கள் ரொம்ப பார்த்தா பெரிய அளவுக்கு இருக்கலாம். ஆனால் இந்த வசனம் எல்லா நாடுகளுக்குமே பொருந்தும் இல்லையா? நோட் பண்ணிக்கோங்க ஒரு ஆனர், ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. சரி, இன்னும் பல தகவல்கள் அடங்கியிருக்கிற இந்த வீடியோ பதிவில். வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். வீடியோ பதிவில் ஜெலன்ஸ்கியோட பொன்மொழியோடு ஒன்று ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அவர் இன்றைக்கி வீடியோ இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்கிறார், எலெக்ஷன் வந்து வைக்கணுன்ற மாதிரி அமெரிக்கா தரப்பில் விரும்பினாலும் மக்கள் விரும்பலை. அதாவது அங்கே உக்ரைனில் இருக்கக்கூடிய மக்களே வேண்டாம் வேண்டாம், எலெக்ஷன் எந்த சூழ்நிலையில வேண்டவே வேண்டாம் அப்படின்னு எல்லாருமே தடுக்கிறாங்களாம். எலெக்ஷன் வாயை எடுத்துகிட்டே போதுமா அவரை திட்ட ஆரம்பிக்கிற அளவுக்கு மக்கள் விரும்பலை. அதனால் இப்போது நிலைமைக்கு உக்ரைனில் எலெக்ஷன் கிடையாது, இந்த வாரெலாம் ஒரு சொல்யூஷன் கிடைச்சி ஒரு நிரந்தரமாக வந்தாதான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எத்தனை வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் ஆகி போகுதோ தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போதைக்கு ஜனநாயகம் மலர வேண்டும் என்றால் அங்கே தேர்தல் நடக்காது. அதுதான் இன்றைய பொன்மொழிகள். அவரோட பொன்மொழியை நம்ம எடுத்துக்கலாம். சரி, ட்ரம்ப் அவர்கள் வந்து சூப்பர் பவுல் மேட்ச் பார்க்கறதுக்காக ஃப்ளைட்டில் போகும்போது அதிரடியாக 4 டைலாக் சொன்னார். ஒரு இதில் வந்து சைனுமே பண்ணிட்டார். சரி, ஃபர்ஸ்ட் டைலாக் என்ன? அரபு நாடுகளை கொந்தளிப்படைய செய்கிறது, கொதித்தெழுந்திருக்கிறது, கண்டனங்களை அள்ளி வீசியிருக்கிறார்கள்.
எந்த நேரம் விட்டீங்கன்னா போதும் முடிச்சு கட்டிடுவோன்ற அளவுக்குலாம் நிறைய பேர் டென்ஷன் ஆகுறாங்க. கோட்டசாமி பொறுமையா இருங்கன்னு சொல்லிட்டு இழுத்து பிடிச்சி வச்சிருக்காங்க. சரி, எதற்காக அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் காசாவை நான் முழுமையாக நாங்கள் டேக் ஓவர் எடுக்க போகிறோம், முழுமையாக நாங்கள் டேக் ஓவர் எடுத்து அங்கே ரீபில்ட் பண்ண போகிறோம். அதாவது ஓன் டெரிட்டரியா, எங்களுடைய சொந்த நாடாக நாங்கள் கருத்தில் கொண்டு அங்கே ரீபில்ட் பண்ண போகிறோம். இப்போ வேற ஏதாவது நாடுகள் விருப்பப்பட்டாலும் அவங்களுக்கு ஒரு பகுதியை கொடுத்துருவோம், அவங்களும் ரீபில்ட் பண்ணிக்கிட்டோம், அதற்கான இதை வந்து அவங்களும் யூஸ் பண்ணிக்கிட்டோம். இது அப்படின்னா அந்த கட்டுவதற்கான தொகைகளோ மீதியோ அவங்க வேற ஏதோ ஒரு வகையில் கூட வசூல் பண்ணிக்கலாம். அவர் சிம்பிளான அப்படியே வளைச்சி பிடிச்சி அவர் சொல்கிறத சொன்னால் நம்ம பாஷையில் புரிய வைக்கணும் அப்படின்னா, அதாவது ஒட்டுமொத்த காசா பகுதியும் பிரிச்சிட வேண்டியதுதான். பிரிச்சுட்டு நான் எவ்வளோ கட்டி கொடுக்குறேனோ அந்த அளவுக்கு நான் ப்ராப்பர்ட்டியாக கொஞ்சம் தள்ளி வச்சிடுறேன். அரபு நாடுகளும் வந்து நீங்கள் உங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ற வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். இன்னொரு ஒரு ஆஃபருமே என்ன சொன்னார்னா, நான் உள்ளே கட்டும்போது ஹமாஸ் வந்து சுத்தமாக இருக்காது, எலிமினேட் பண்ணிவிடுவேன். அங்கே இருக்கக்கூடிய காசா மக்களுக்கு தேவைப்படும் போது அதுக்கப்புறம் அமெரிக்கனுடைய குடியுரிமையை நாங்கள் கொடுக்க போகிறோம். எங்களுக்கும் அவங்களுக்கும் பெரிய டிஸ்டன்ஸ்லாம் இருக்காது, இனி அவங்க அமெரிக்க பிரஜை மாதிரியே தான் நாங்கள் ட்ரீட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் பாலஸ்தீன் மக்கள் இந்த பக்கம் இருக்காங்களே, பாலஸ்தீன் மக்கள் காசாவுக்குள்ளே வந்து அனுமதி பண்ணுவீங்களா அப்படின்னா அது அனுமதிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஒரு வார்த்தையை வந்து அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே அரபு நாடுகள் கண்டனங்களையும் கடும் கண்டனத்தையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் கண்டனங்களையும் எதிர்ப்பு குரல்களையும் வேறு என்னென்ன வகையில் வந்து அமெரிக்காவுக்கு சொல்ல முடியுமோ எல்லா வகையிலையும் வந்து சொல்லிட்டாங்க. அதில் நம்ம இரண்டு ஆங்கிளில் பார்த்தலாம். எப்படின்னா, அவர் ஏன் அந்த குறிப்பாக அங்கே கட்டிடங்களை கட்டி கொடுக்கறது, இன்வெஸ்ட் பண்ணுறது, அது ஒரு வார்த்தை சொன்னார், கம்ப்ளீட் டிஸ்ட்ரக்ஷன். எல்லா இருக்கக்கூடிய கட்டிடங்களை எல்லாத்தையும் தரமட்டமாக்கிட்டு, ஒன்று கூட எதுவுமே இல்லாத அளவுக்கு தரமட்டமாக்கிட்டு க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் புதுசாக தான் கட்ட போகிறோம். அந்த க்ளீன்ற வார்த்தையை வந்து அவங்க ஹமாஸுக்கு எதிராக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இன்னொரு வகையில் பார்த்தோம்னா அவர் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே பார்க்குறாரு. அவர் ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா, இந்த ஒரு சார்ட்டு பாருங்கள், இந்த ஒரு வரைபடத்தில் என்ன நம்மளுக்கு தெரியுது அப்படின்னா, இது மிக முக்கியமான எண்ணெய் வளங்கள். அந்த சென்டர் பகுதி இருக்கு இல்லையா, அது இஸ்ரேலினுடைய எண்ணெய் வளங்கள். லேவியாத்தம், தமர் 2, தலித், மிரா, சரா, மாரி டுபீன் இருக்குது. இது எல்லாமே இவங்க இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான எண்ணெய் வளங்கள். இது எல்லாம் சேர்ந்த எண்ணெய் வளங்களை விட இங்கே மரைன் 1 அண்ட் 2ன்னு இருக்குது பார்த்தியா, காசாவுக்கு நேராக, இது ஃபுல்லாக காசாவுக்கு சொந்தம். இப்போ பாலஸ்தீனம் அந்த பகுதியை ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல தான் 1.6 ட்ரில்லியன் அளவுக்கு எண்ணெய் வளங்கள் இருக்கிறது. அந்த 1.6 ட்ரில்லியன் இது வரைக்கும் யார் எடுக்க போகிறாங்க, அதற்கான ஒப்பந்தங்கள்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டு ஆனால் யாராலும் எடுக்க முடியல, அதை அப்படியே விட்டுட்டாங்க. அதுதான் இப்போ இங்கே கேள்வி. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் எலி வந்து அமலமாக ஓடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ட்ரம்ப் அவர்கள் கட்டி கொடுப்பதற்கு அது பிரயாச்சித்தமாக எடுத்துக்குவார். அதை நம்ம எப்படி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணும்னா, சமீபத்தில் நம்ம உக்ரைனை பார்த்துட்டோம். உக்ரைன் உங்களுக்கு நாங்கள் ஆயுதங்களோ மற்றதோ நாங்கள் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரேர் எர்த் எலிமெண்ட்டை எங்களுக்கு கொடுத்துதான் ஆகணும்னு அவங்களும், ஐயா இதை விட வேறு என்னங்க ஐயா, முடிஞ்சால் என் பழைய சட்டியை கூட கொடுத்துறன்ற அளவுக்கு அவர் தயாராக இருக்கிறாரு. அது ட்ரம்ப் வாங்க தயாராக இருக்கிறாரா இல்லையான்றது அது அப்பாற்பட்ட விஷயம். இருந்தாலும் அவர் கொடுக்க தயாராகிறார். யாருன்னு சாரி ஃப்ளோவில் வந்துருச்சு, ஜெலன்ஸ்கி வந்து கொடுக்க தயாராகிறாரு ட்ரம்ப்புக்கு. எல்லா வகையிலுமே அவர் பார்க்கறது எல்லாமே இது எவ்வளோ காஸ்ட் வரும் என்ன வரும்ன்றது. அதனால் காசாவை பொறுத்த வரைக்கும் அந்த எண்ணெய் வெள்ளத்தை எடுப்பதற்கு டார்கெட் வச்சிட்டாருன்றது ரொம்ப தெள்ள தெளிவாக புரியுது. அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வியே இரண்டே இரண்டு தான். ஐயா, எகிப்தும் ஜோர்டனும் ரொம்ப கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே, அதெல்லாம் பணம் கொடுத்தா சரியாக போயிடும், நான் அவங்களுக்கு தேவையான இழப்பீடுகளை ட்ரிபிள் மடங்கு கொடுக்க தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி மீடியாலாம் பார்த்தோம் அப்படின்னா எகிப்து வந்து எல்லை பகுதியில் பயங்கரமாக இராணுவ பீரங்கி டேங்க்லாம் வச்சுட்டு சும்மா அப்படி விர்ன்னு நிறுத்திட்டு இருக்காங்க. இப்போ இந்த ரேஸு கொடுக்கும்போது பசங்கள்லாம் அப்படி முறுக்கிட்டு நிற்பாங்களே, பின்னாடி சும்மா புகையாக போகும்ல, அந்த மாதிரி எல்லா டேங்கரும் நிறுத்திருக்காங்க. கோட்டசாமிகளே கொஞ்சம் அமைதியாக இருங்க, நம்ம சுட வேண்டிய நேரம் இப்போ இல்லை, இன்னும் நம்மளுக்கு டைம் இருக்குது அப்படின்னா கூட எகிப்து வந்து கேட்கலையாம். இல்லை இல்லை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கிறோம், இப்போ இருந்தே சுட ஆரம்பிச்சிடறோம் இஸ்ரேல அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்களாம். அது மீடியாக்கள் அப்படி வேணா சொல்லலாம். ஆனால் என் கண்ணுக்கு எப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புகைப்படமாக தெரியுது என் கண்ணுக்கு. மேபி உங்கள் கண்ணுக்கு அப்படி தெரியுதான்னு பாருங்க. ஒரு பரபரப்புக்காக இப்படி பண்ணுறாங்க. இன்னைக்கு ஏதோ டேங்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஏதோ ஜோர்டன் வந்து ஆள் அந்த பக்கம் அனுப்பிட்டா நாங்கள் யுத்தத்துக்கு தயார் அப்படின்ட்டு சொல்கிற டைலாக் எல்லாம் விடிந்தால் தெளிந்து விடும். அது எப்படினாலும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அவ்வளோ சீக்கிரம் இவங்களால எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது. ஈரான் மற்ற நாடுகள் நான் சொன்னால் கூட நான் ஓரளவுக்கு நம்புவேன் நான். பட் இறந்த இரண்டு நாடுகளை வந்து நம்ப மாட்டேன். ஆனால் ஜெர்மனியோட ஓல் ஷால்ஸ் தான் வந்து ரொம்ப நீங்கள் டென்ஷன் ஆகிட்டார். இன்னைக்கு நிறைய பேர் ஒரு 4-5 பேர் வந்து இப்படி பில்லா படத்தில் இவர் இழுத்து பிடிப்பாங்கல்ல அஜித்தை, இப்படி பிடிச்சி விட்டு ஓன்ட்டு அந்த மாதிரி வந்து இழுத்து பிடிச்சா கூட ஓல் ஷால்ஸ் அவர்கள் வந்து இல்லை நான் சொல்லியே தீர்வேன் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. யாரை கேட்டு நீங்கள் காசானுடைய திட்டத்தை வந்து செயல்படுத்துறீங்க, இது வந்து ஒரு ஊழல் திட்டம், இதை ஒருபொழுதும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், உடனடியாக விதியுங்கள் தடையை, உடனே அமுல்படுத்துங்கள் வரியை அப்படின்ற மாதிரிலாம் டைலாக் எல்லாம் பயங்கரமாக வெறித்தனமாக சொல்லிட்டார். சரி, தலைவர் ஏன் திடீர்னு இவ்வளோ டென்ஷன் ஆகி சொல்றாருன்னா, இப்போ 23ஆம் தேதி எலெக்ஷன் வருது. ஏற்கனவே ட்ரம்ப் எதிர்ப்பாளர் அப்படின்றத வந்து அவர் இதை விட வேற ஒரு தருணம் அவர் கிடைக்காது. ஏன்னா இதுக்கப்புறமும் அமைதியான திரும்பி காலையில் எந்திரிச்சு கேட்டால் தலைவரே நேற்று இரவு இப்படி சொல்லிட்டீங்களே அப்படின்னா கூட இல்லை இருந்தாலும் நான் சொன்னது சொன்னதுதான்ற மாதிரி சொல்கிறாரா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த ஒரு டைலாக் நான் வந்து 23ஆம் தேதி தேர்தல் நடக்குது இல்லையா, அதை வச்சு தான் நான் கருத்தில் கொள்கிறேன். ஜெர்மனி மட்டும் தனிப்பட்ட முறையில் அமெரிக்கா மீதோ வேறு ஏதாவது மீதோ எடுக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா நேற்று கூட உர்சல்லா வாண்டர் லியான் அவர்கள் ரொம்ப தெளிவாக அழுத்த திருத்தமாக தனது இதில் வந்து பிடிவாதம்ன்றதை விட கருத்தில் தெளிவாக இருக்காங்க. வெதர் இவங்க ஜெர்மனியோட சான்சலர் ஓல் ஷால்ஸாக இருக்கட்டும், இல்லை பிரான்ஸ் அதிபர் மேக்கன், அவங்க இரண்டு பேரும் ஒரு மாதிரி வெறப்பாடு விறுவிறுன்னு இருந்தால் கூட நாங்கள் எப்பவுமே அமெரிக்கா கிட்ட ஒரு மாதிரி வரி விதிப்பு கொள்கையிலையோ மற்றதுலையோ ஒரு மாற்று கருத்து ஏற்பட உடன்பட மாட்டோம். டேரிஃப் குறைக்க சொன்னால் குறைச்சிட்டு போயிடுறோம். எங்களுக்கு அமெரிக்கா ரொம்ப முக்கியன்றதுல நாங்கள் எந்த சூழ்நிலையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோன்றதுல உரசல்லா வாண்டர் லியான் அவர்கள் தலைவர் எடுக்கிற முடிவு தான் அங்கே ரொம்ப முக்கியம். அதனால் அவங்க அர்த்தம் திருத்தமாக சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் நம்ம எப்படி பார்க்கலாம்னா, இப்போ காசாவுக்குள்ளார இன்னைக்கு பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் அவங்க அமைச்சரவை கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரு. மேபி இன்று இரவு வந்து பேச போகிறாங்க. ஆனால் என்ன முடிவு எடுப்பாங்கன்றது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். இந்த ஃபேஸ் 2, ஃபேஸ் 1க்கான கம்ப்ளீட்டாக முடிஞ்சு இன்னும் ஒரு 17 பேர் மொத்தம் ரிலீஸ் பண்ணணும். அதை ஹமாஸ் தரப்பில் இன்னும் ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ ஃபேஸ் 2க்கான பேச்சுவார்த்தை தோஹாவில் நடக்குது. அதற்கு முன்பே நெதன்யாகு அவர்கள் 2 டைலாக் சொல்லிட்டாரு. ஒன்று, காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் யாரும் ஸ்டார்வேஷன், அதாவது உணவு இல்லாமையோ மற்றது இல்லாமையோ இல்லை. அந்த ஃபோட்டோஸ் மீதியெல்லாம் பார்க்கும்போது எல்லாம் சாப்பிட்டு நல்லா கொடுத்து போய் தான் இருக்காங்க. ஓகே, யாருமே எனக்கு ஸ்டார்விங்காக இல்லை வேற எதுவுமே இருந்த மாதிரி எனக்கு தெரியல, எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்ற அந்த கருத்தை வந்து சொல்லியிருக்கிறார். எனக்கு நீங்கள் எல்லா ஹமாஸையும் பார்த்தோம்னாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தோம் அப்படின்னாலும் யாரும் ஸ்டார்விங் இல்லையே அப்படின்றத தனது பேட்டியிலையும் சொல்லியிருக்கிறார், தனது அமைச்சரவை கூட்டத்திலையும் சொல்லியிருக்கிறார். இன்னொரு ஒரு வார்த்தை வந்து அவங்க அதாவது மைக் வேல்டஸ் இருக்கிறார் இல்லையா, மைக் வேல்டஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, காசா பிளானை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணது வந்து one of the better plan. உலகத்தில் வேறு யாருமே வந்து இப்படி ஒரு பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஈவினிங் மீட்டிங்கில் ஒரு மாதிரி ப்ரைஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. யார்? நெதன்யாகு அவர்களை வாஷிங்டன்லேருந்து ஒரு ஹிஸ்டாரிக் விசிட் வந்து மேட் பண்ணார். அதை ஆல்மோஸ்ட் சக்ஸஸ் அடைஞ்சிட்டோம், அதனால் அதை நோக்கி நமது பயணம் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லெபனான்லேயும் கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து தாக்கலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ளே போய் தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த பக்கம் பாலஸ்தீனத்துக்குள்ளாரையும் ஒரு சில கேம்பெல்லாம் மக்கள் வெளியேற்றிருக்காங்க. அது ரகசியமாக கிடைச்ச வீடியோ பதிவு பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் பெரிய அளவுக்கு வெளியேறி இருக்காங்க. அதாவது மக்களை வெளியேற்றுறாங்க ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதியில். இன்னொரு இஸ்ரேலினுடைய ஆதங்கம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஜெருசலமில் ஒரு மிகப்பெரிய ஒரு புக் செல்லர்னுடைய 2 கடைகளை வந்து ஆல்மோஸ்ட் அவர் என்ன பண்ணால் கைது பண்ணிட்டாங்க. அவங்க கோர்ட்டில் ஒப்படைக்கிறாங்க. அவருக்கு வாதாடுறதுக்காக Netherland, UK, Belgium, France, Switzerland, Ireland, Sweden, Brazil இவங்க எல்லாமே வந்து வரிசை கட்டிட்டு உட்காந்துட்டுருக்குறாங்க வக்கீல்கள். இந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க, ஷேம் ஆன் you அப்படின்னு போட்டு அவங்க இஸ்ரேலினுடைய மினிஸ்டர் ஒருத்தர் வந்து ஒரு பதிவை போட்டிருந்தார். நாங்கள் ஒருத்தரை கைது பண்ணோம் அப்படின்னா அவங்கள வெளியில் எடுக்கிறதுக்காக இத்தனை நாடுகள் வந்து வரிசை கட்டிட்டு இருக்காங்க. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க, Netherland, UK, Belgium, France, Switzerland, Ireland, Sweden, Brazil இத்தனை நாட்டோட வக்கீல்கள் வெளியே உட்காந்து காத்துட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க. ஸோ அப்படின்னா நம்ம இதை நம்ம இன்னொரு ஆங்கிள் புரிஞ்சுக்கலாம். அப்போ அமெரிக்கா இஸ்ரேலினுடைய திட்டங்களுக்கு எத்தனை நாடுகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெளிவாக புரியுது. சரி, மனுஷன் இதோட விட்டாரா? அடுத்து இன்னொரு பரப்பு, இது வந்து மொதல் அறிவிப்புக்கு இவ்வளோ பரபரப்பு சொல்லி முடிச்சிட்டேன். இரண்டாவது அறிவிப்பு என்ன அப்படின்னா, 25% நான் ஸ்டீல் அண்ட் அலுமினியத்துக்கு நான் வரி விதிக்க போகிறேன். ஏன்னா அவங்க அனுப்புறதுனால எங்கள் நாடு கொஞ்சம் வந்து பெரிய பாதிக்கப்படுது அப்படின்னு சொன்னார் பாரு. காலையில் சொன்னார். இன்னைக்கு இந்தியா பங்கு சந்தை மதியம் வரைக்கும் க்ளோஸ். தங்க விலை வந்து மறுபடியும் உயர ஆரம்பிச்சிடுச்சு. இங்கன்னு இல்லை, ஏசிய பங்கு சந்தைகளே அடி மேலே அடி. ஆனால் அமெரிக்கா பங்கு சந்தைகள் நல்லா அப்படின்ற அளவுக்கு வந்து பாசிட்டிவாக காட்டுது. சரி, ஏன் குறிப்பாக நம்ம பங்கு சந்தைகள்லாம் இன்னொரு அளவுக்கு இப்போ தங்க விலையும் ஏன் உயர்ந்தது அப்படின்னா, அதுக்கு முன்னே இன்னும் ரெண்டு விஷயத்த சொல்லிடுறேன். ட்ரம்ப் அவர்கள் 51வது மாகாணமாக கனடாவை இணைப்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கல்ஃப் ஆஃப் அமெரிக்கான்றதை நேம மாற்றிட்டார். கல்ஃப் ஆஃப் மெக்சிகோன்றதை அமெரிக்காவை மாற்றிட்டாரு. அதில் இன்னொரு அதிரடியான அறிவிப்பு என்ன அப்படின்னா, இதற்கு முன்பு இருந்த ஆட்சியாளர்கள் வந்து எல்லா துறையிலையும் உள்ள ஊடுருவி மேக் அமெரிக்கா கிரேட் எகைனை வந்து தடையாக இருக்கிறாங்க. அதனால் army, air force, navy, coast guard இது எல்லாத்தையும் நான் ஸ்ட்ராங்காக பண்ணணும்னு நினைக்கிறேன். முடிந்த அளவுக்கு அதில் இருக்கிறவங்களாம் அந்த லெஃப்டிஸ் எல்லாமே வெளியேறிடுங்க அப்படின்ட்டாங்க. லெஃப்டிஸ் ஐடியாலஜி இருக்கிறவங்களாம் தயவு செய்து வெளியேறிடுங்க, நான் நீக்க வேண்டியது வரும்ன்றாங்க. எத்தனை அறிவிப்பு இல்லை, எத்தனை அறிவிப்பு ஒரு நாளைக்கு தாங்குமா அந்த உலகம்? 4 5ன்னு போட்டு தள்ளிட்டு இருந்தால் தாங்குமான்ற இன்னொரு அறிவிப்பு கூட சொல்லியிருக்கிறாரு. அதில் என்னென்னா, அந்த பெண்ணின்னு சொல்லிட்டு நாணயத்தை உருவாக்குறாங்கல்ல அவங்க, அதை வந்து நாங்கள் இனிமேல் ப்ரொடக்ஷன் நிறுத்த போகிறோம். ஏன்னா ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து ஒரு பெண்ணி உருவாக்குறது 3.5% எக்ஸ்ட்ரா செலவாகுது, அதையும் நாங்கள் நிறுத்துறோன்ற அளவுக்கு சொல்லியிருக்காரு. ஸோ இத்தனை அறிவிப்புகளில் நம்ம மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது அந்த அலுமினியத்துக்கான 75% டேரிஃப். சரி, உங்ககிட்ட நான் இரண்டு சார்ட்டை நான் காட்ட விரும்புகிறேன். முதல் சார்ட் என்ன அப்படின்னா, யார் மார்ச் 2024லேருந்து ஜனவரி 2025 வரைக்கும் யார் அதிகமாக கொடுத்துருக்காங்க அமெரிக்காவுக்குன்னா, ஃபஸ்ட்டு கனடா.
அப்புறம் பிரேசில், அப்புறம் மெக்சிகோ, சவுத் கொரியா, இவங்க தான் லார்ஜ் இம்போர்ட்டர்ஸ். ஸோ இவங்களுக்கு தான் 25% வரி. அப்போ எங்க ஆட்டம் கண்டுட்டாங்களா? 4 நாடுகள் வந்து மிகப்பெரிய செக் வச்சிட்டாங்களா? மீதியெல்லாம் Vietnam, Japan, Germany, Taiwan, Netherlands, சீனாலாம் ரொம்ப லோவாக தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சார்ட்டு காட்டுற பாருங்க, இந்தியாலாம் லாஸ்ட்டுக்கு முன்னாடி இருக்காங்க. ஸோ ரொம்ப குறைவான ஏற்றுமதி தான் பண்ணுறாங்க. பட் அவர் சொன்னது யார் பேஸ் பண்ணி சொல்கிறாருன்னா கனடா, பிரேசில், மெக்சிகோ, அப்புறம் சவுத் கொரியா பேஸ் பண்ணி சொன்னாரான்னு தெரியல. ஸோ இந்த ஒரு அறிவிப்பு ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போ கனடாவுக்கு அடிஷ்னலாக என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வருஷத்துக்கு 200 பில்லியன் அளவுக்கு சப்சிடி மாதிரி கொடுத்துட்ருக்கோம் கனடாவுக்கு. ஏன் நாங்கள் தேவையில்லாமல் செலவு பண்ணோம், இன்னும் கொஞ்சம் விட்டு எரிஞ்சோம்னா கனடாவே வந்து எங்கள் மாகாணத்துக்குள்ளே எரிஞ்சிடும், நான் ஏன் இதுக்கப்புறம் செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி மறுபடியும் வேதாளம் முறைங்க முறை இறங்கின மாதிரி ஏறிடுச்சு. இப்போதான் ஏதோ வரியை குறைக்கிறேன் அதை குறைக்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் முதலீட்டாளர்கள் மத்தியில் ஒரு பதற்றத்தை குறைச்சாரு. மறுபடியும் ஒரு இன்னைக்கு காலையில் எல்லா முதலீட்டாளரும் ஓடுங்க ஓடுங்க சேல்ஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. அதனால தான் இன்னைக்கு சீனா என்ன பண்ணிட்டாங்க, அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குல்ல, அவங்களுடைய பங்குகளில் குறிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டில் 1% வந்து நீங்கள் கோல்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு அவங்க செக்யூர் பண்ணுவாங்க. ஒரு சில எல்லா கம்பெனியுமே வந்து அரசாங்கத்துக்கு ஒரு சில அமௌண்ட் செக்யூர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கம்பெனி ரன் பண்ணுறதுக்கு அரசாங்கம் வந்து அலோவ் பண்ணுவாங்க. அந்த செக்யூரில் 1% ஃபண்டு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த ரிலீஸ் பண்ணுற ஃபண்டோட வேல்யூ வந்து 27.4 பில்லியன் சொல்கிறாங்க. இந்த 27.4 பில்லியனும் நீங்கள் தங்கமாக வாங்கி முதலீடு பண்ணுங்கள். ஏன்னா மற்ற முதலீடு எல்லாமே வரி ஏற்றுறேன் அதை ஏற்றுறேன்னு சொல்லியிருந்தா கூட தங்கத்துக்கான வரி எதுவுமே அவங்க பண்ண முடியாது இல்லையா? ஸோ உங்களுக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்குன்ற இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட். அடுத்து தங்கத்துக்கான விலை குறையுமா அப்படின்னா குறையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட்டில் இறங்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க நாட்டோட மிக முக்கியமான முதலீட்டாளர்களை தங்கத்தில் இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபண்டு ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது நம்ம புரிஞ்சிக்கலாம், இதுக்கப்புறம் வாய்ப்புகள் இல்லை. இது முதலீடு இருந்ததுன்னா நீங்கள் தைரியமாக பண்ணுங்க. இதுக்கப்புறம் இன்னும் வரலாறு காணாத விலையேற்றம். இப்போ ஒரு கிராமுக்கு இந்திய மதிப்பில் ஆல்மோஸ்ட் 8000 ரூபாய் வருதுன்னா கூடிய விரைவில் அது 10,000 ரூபாய் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை நோக்கி தான் எல்லா நாடுகளும். ஏன்னா இப்படி சும்மா எல்லாத்துலேயும் வரி வரின்ட்டு சும்மா போட்டுட்டே இருந்தாங்கன்னா தங்கத்தில் முதலீடு பண்ணும்போது வரி இல்லை ஒன்றும் இல்லை, நீ ஏற்றனா ஏற்று குறைச்சா குறை போனா அந்த பக்கம் போயிடுறேன். ஏன்னா இது ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? அப்போ முதலீட்டாளர்களை மாற்ற வைக்கிறாங்க. பிரான்ஸ் தான் கொஞ்சம் ஆதங்கமாயிட்டாங்க. ஆதங்கமாயிட்டு இன்னும் நம்ம ஏன் வரி விதிக்காமல் இருக்கோம், ஒரு 25% வரி வந்து விதிச்சிடலாமே நம்மளும் பதிலுக்குன்ற மாதிரி சும்மா அப்படி ஆதங்கத்தில் சொல்லியிருக்காங்க. ஆனால் கனடானுடைய பிரைம் மினிஸ்டர் ஜஸ்டின் ட்ரூடோன்னு போட்டிருக்காங்க. கனடாவுடைய பிரைம் மினிஸ்டர், முன்னாள் பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் ஐரோப்பாவுக்கு போகிறேன், மறுபடியும் நான் ஐரோப்பா கிட்ட டீல் ஏற்படுத்த போகிறேன், இதுக்கப்புறம் நான் அமெரிக்காவுக்கு கொடுக்குற மாதிரி இல்லை அப்படின்ற இந்த ஒரு மூமெண்ட் வந்து வேறு வகையில் பார்க்கப்படுது. ஆனால் இப்படி ட்ரம்ப் கொடுக்குற நெருக்கடியினால ஜஸ்டின் ட்ரூடோனோட செல்வாக்கு மீண்டும் உயர்ந்திருப்பதாக அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் குறைந்திருந்தது, மறுபடியும் அந்த செல்வாக்கு வந்து உயர்ந்திருப்பதாக வந்து சொல்கிறாங்க இன்னொரு பக்கம். சரி, கனடா தான் அப்படின்னா பிரேசிலுக்கு இன்னொரு செக்குமே வச்சிட்டாங்க. பிரேசிலினுடைய Supreme Court of Justice Alexandre de Moraes அவர்கள் அமெரிக்காவுக்கு வந்திருக்கார். மனுஷன் இந்த பிரச்சனையில் அங்கே வரணுமா? சரி, ஏதோ வந்துட்டார். அவர் வந்து ஏற்கனவே இவருக்கு ட்ரம்ப்புக்கு எதிராக அரெஸ்ட் வாரண்ட்லாம் கொடுத்தவர். அரெஸ்ட் வாரண்ட் அப்படின்னா நாங்கள் சொல்கிற ஒரு சில வீடியோஸ் எல்லாம் அவர் நீக்க மறுத்துட்டாரு, அதனால் எக்ஸ் தளத்தை முடக்குங்க, அவர் பிரேசிலுக்கு வந்தால் கைது பண்ணுங்கன்ற அளவுக்கு உத்தரவு கொடுத்தவர். இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கும்போது கொஞ்சம் பதற்றமாயிட்டாங்க, மேபி கைது பண்ணிடுவாங்களா அப்படின்ற மாதிரி. அதாவது பிரேசிலும் இப்போ அமெரிக்கானுடைய அந்த உறவுகளே இந்த ஒரு சீஃப் ஜஸ்டிஸை கைது பண்ணாங்கன்னா வேறு விதமாக இன்னும் பதற்றம் போயிட்டு தான் இருக்குது. அவர் எங்கேயும் அக்சஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைன்ற மாதிரி இன்னைக்கு காலையிலேருந்து கொஞ்சம் பரபரப்பாகவே இருக்காங்க. இன்னும் அதை பற்றின வரல, ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்களா என்னன்ற நியூஸ் எதுவுமே வரல. பிரேசிலும் விளக்கங்களை கேட்டிருக்காங்க. சப்போஸ் பண்ணிட்டாங்கன்னா இப்போ மற்ற நாடுகள் வந்து ஜர்க்காகும், என்னப்பா அவரை வந்து எலான் மஸ்க் எதுக்கலாமா வேண்டாமாட்டு. ஏற்கனவே டெஸ்லானுடைய பங்குகள் பெரிய அளவுக்கு சரிஞ்சிட்டு இருக்கு, ஒன்றுமே இல்லை, காலி ஆகுதுன்ற அளவுக்கு போயிட்டு இருக்கு. இப்போ இந்த ஒரு நடவடிக்கை எப்படின்னு தெரியல. ஸோ இப்போ நம்ம நேராக அங்கேருந்து ரஷ்யா கிட்ட போயிடலாம். ஏன்னா லாட்வியானுடைய, அமெரிக்காவோட செல்ல பிள்ளையான லாட்வியானுடைய இன்டீரியர் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாரு, நீங்கள் உலகத்தில் எந்த நாடுக்குனாலும் போங்க, ரஷ்யாவுக்கும் பெலாரஸுக்கும் போகாதீங்க, இமீடியட்டாக அங்கே இருந்தீங்கன்னா கூட வெளியேறிடுங்க, இல்லை போகிறதா இருந்தாலும் சீக்கிரமாக போயிட்டு வந்துடுங்க, மிகப்பெரிய ஒரு முடிவு எடுக்க போகிறோம்னு இருக்காங்க. என்ன முடிவாக இருக்கும் தெரியலையே. அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகள் இவ்வளோ டைலாக் சொல்கிறாங்கன்னா ஏற்கனவே இவங்க மாறை தட்டி கொண்டிருக்கிறார்கள். ஏன் நாங்கள் இனி ரஷ்யா கிட்டேருந்து எந்த ஒரு இதுவுமே எனர்ஜி ஃபுல்லாக வாங்கலை, நாங்கள் தனிப்பட்ட முறையில் தனித்து நிற்கிறோன்ற மாதிரி சொன்னாங்க இல்லையா. இது இரண்டாவது சக்ஸஸாக பார்க்குறாங்க. மேபி கிளம்புறான்னு தெரியல, லாட்வியாவில் இருக்கக்கூடிய 3000 வீரர்களுக்கு மேலே இருக்கிறாங்க. அவங்க ஒருவேளை ரஷ்யாவை அட்டாக் பண்ண போகிறாங்கன்னு தெரியல, கொஞ்சம் ஒரு பரபரப்பான சூழ்நிலை, இல்லை உள்ளே ஏதாவது தாக்கல் நடத்துறதுக்கு நேட்டோ நாடுகள் ரகசிய திட்டம் வச்சுருக்காங்களான்ற மாதிரியும் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொன்று என்ன, பால்டிக் கடல் பகுதியில் ரஷ்யாவுக்கு சொந்தமான, ரஷ்யாவுக்கு சாதகமாக, குறிப்பாக ரஷ்யாவுக்கு இன்சூரன்ஸ் பண்ணுற கம்பெனியோட கப்பல்கள் எல்லாத்தையும் நாங்கள் பிடிக்க போகிறோன்ற மாதிரி ஐரோப்பா முடிவெடுப்பதாக தகவல் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி ஏன்னா தொடர்ந்து பால்டிக் கடல் பகுதியில் அந்த கேபிள் லைன் கட்டாட்டு இருக்கிறதுனால நாங்கள் அதை சர்வதேச கடல் பரப்பில் ஒரு நாட்டோட கப்பல் போகலாம் போகக்கூடாதுன்ட்டு முடிவெடுக்க முடியாது. இருந்தாலும் ஐரோப்பா வந்து நாங்கள் தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா மேலும் பதற்றத்தை உருவாக்குகிறது. அதனால தான் ஒருவேளை லாட்வியா இப்படி சொல்லியிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் இவங்க நினைக்கிறத விட ரொமானியானுடைய களம் வந்து வேறு விதமாக மாறி இருக்கிறது. ஜாக்ரஸ் அவரோட கைகள் வந்து ஓங்கி இருக்கிறது. ஜாக்ரஸ்ன்றவர் யாரு? ஏற்கனவே அதிபருக்கான தேர்தலில் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் செலக்ட் ஆயிட்டாரு, ஜெயிச்சிட்டாரு. ஆனால் அவர் யாருன்னா நேட்டோவுக்கு எதிரான நபர், ரஷ்யாவுக்கு ஆதரவான நபர்ன்றதுனால அந்த தேர்தலை கேன்சல் பண்ணிட்டு பழைய அதிபர் வந்து பதவி விலகாம வந்தாங்க. டிசம்பர்லேயே ஒரு பதவி விலக வேண்டியது, இது வரைக்கும் தாக்கு பிடிச்சிட்டு இருந்தார். அவர் பேர் வந்து குலாஸ் லோஹானின்ஸ். குலாஸ் லோஹானின்ஸ் அவர்கள் வந்து பதவி விலகாம இருந்தார். ஆனால் இன்னைக்கு என்ன பதவி விலகிட்டார்னா, என்னால் ப்ரெஷர் தாங்க முடியல, நாங்கள் பண்ணது தப்பு தான்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆஃப் எலெக்ஷன், அதாவது ரொமானியாவில் நடந்த முதல் ரவுண்ட் எலெக்ஷன் செல்லும், அவர் வாங்கின 55லேருந்து 60% ஓட்டு செல்லும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு சொல்லிட்டாரு. அப்போ ஜாகிரஸ் அவர்கள் ஆல்மோஸ்ட் ஜெயிச்ச மாதிரி தான். செகண்ட் ரவுண்டில் என்ன ப்ரெஷர் அதிகமாயிட்டு இருக்காங்க, பொருளாதார நெருக்கடிகள் மீதி எல்லாமே. முன்பு இருந்ததுன்னா கூட யுஎஸ்எய்டு ஃபண்டு உள்ள வந்து பெருசாக வேலையை காட்டியிருக்கும். இப்போ யுஎஸ்எய்டு வந்து எல்லாம் பேன் பண்ணிட்டாங்க. அதனால போராட்டக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இப்போ ஜாகிரஸ் வந்துட்டார் அப்படின்னா இதே ஐரோப்பாவுக்கு மற்றும் ஒரு சிக்கல் ஏற்படுத்தும். இந்த பக்கம் மேக் அமெரிக்கா ஐரோப்பா கிரேட் எகைன்ற கூட்டமைப்பு இருக்குல்ல, அந்த கூட்டமைப்புல ஜாகிரஸ் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. ஜாகிரஸ் அவர்கள் கலந்துக்கிறாங்க, ஹங்கேரி கலந்துக்கிட்டாங்க, பிரான்ஸ் அதிபர் மரியன் லீபன் கலந்துக்கிறாங்க, ஸ்லோவாக்கியா கலந்துக்கிறாங்க. இவங்க எல்லாம் இப்ப இருக்கிற ஐரோப்பாவுக்கு எதிரானவர்கள். இவங்களுக்கெல்லாம் யார் சப்போர்ட் பண்றதுன்னா அமெரிக்கா சப்போர்ட் பண்றாங்க, எலான் மஸ்க் சப்போர்ட் பண்றாங்க. இவங்க எடுக்கிற முடிவுக்கு இப்போ ஒரு ஆதரவாக இருக்க போறாரா அப்படின்றதான் நம்ம மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கு. இருந்தாலும் கடந்த 2 நாட்களாக உக்ரைன்ல நடந்த, ரஷ்யாவில் நடந்த அந்த தாக்குதலை பாருங்க, கொஞ்சம் கூட குறையவே இல்லை. இதுவரை இல்லாத தாக்குதல். ஒவ்வொரு முறையும் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் நேற்று இரண்டு தரப்புலையும் மாறி மாறி பெரிய தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. மே 9ஆம் தேதி ரஷ்யாவில் ஒரு விக்டரி டே செலிப்ரேஷன் கொண்டாட போகிறாங்க. அதற்கு வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்க சீனாவுக்கு. சீனா வரேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் வராங்க, அலெக்சாண்டர் வவுசிக் வராங்க, லூலா டா சில்வா அவர்கள் வராங்க, இன்ன வரைக்கும் உறுதிப்படுத்தினது. அப்புறம் பாலஸ்தீன பிரசிடென்ட் வராங்க. ஸோ இதில் சீனா வர்றதை வந்து மிகப்பெரிய அளவுக்கு பார்க்குறாங்க. அதே போல் இந்தியாவுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னென்னா Su-57 வந்து ப்ரொடக்ஷன் யூனிட்டோட இல்லையா, அதில் குறிப்பாக ஹைப்பர்சோனிக், ஏர் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸோட என்ஜின் R-37 எம்மோட ப்ரொடக்ஷன் யூனிட் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். 300லேருந்து 400 கிலோமீட்டர் ரேஞ்ச், மேக் 6ல் வந்து long range and fastest ATA missiles இந்த வேர்ல்டு. இதை வந்து இந்தியாவுக்கு கொடுக்க போகிறதா ஷேர் பண்ணுறதா சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதையும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் சீனாவுக்கு இன்னொரு நெருக்கடி என்னென்னா, இந்த வரைபடத்தில் பாருங்களேன், இங்கே வந்து குக் ஐலாண்ட் இருக்கு இல்லையா, இந்த குக் ஐலாண்டோட பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு சீனாவுக்கு போயிருக்கிறார். போயிட்டு ஒரு சில ஒப்பந்தங்களை ஏற்படுத்த போகிறாங்க. நியூசிலாந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவிச்சிட்டாங்க. யாரை கேட்டு நீங்கள் போனீங்க? உங்களுடைய மக்களுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கருதி நாங்கள் நியூசிலாந்து சிட்டிசன்ஷிப்லாம் கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் அவங்க கிட்ட சைன் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு அதை வந்து எங்கள் நாட்டுக்குள்ளே மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? அதனால் ஒன்று ஒப்பந்தங்களை கேன்சல் பண்ணுங்க, இல்லைன்னா என்கிட்ட வந்து விளக்கங்களை கொடுங்க, இல்லைன்னா கேன்சல் பண்ணிட்டு விறுவிறுன்னு கிளம்பி வான்னு சொல்லிட்டு அந்த கூக் ஐலாண்டை வந்து ரொம்ப ஒரு மாதிரி கடிஞ்ச மாதிரி சொல்லியிருக்காங்க நியூசிலாந்து தரப்புல இருந்து. இன்னொரு ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டு முடிச்சிடலாம் நம்ம. அமெரிக்காவில் யூகேனுடைய சட்டங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. ஒரு மைக்ரன்ஸ், அதாவது அல்பேனியன் கிரிமினலை ஒருத்தர் பிடிக்கிறாங்க. அவங்ககிட்ட ஒரு 3 லட்சம் பவுண்டு இருக்குது, டர்ட்டி மணி வந்து இருக்குது. சரி, மைக்ரன்ஸாக வந்தவன் போய் கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறாங்க. கோர்ட்டில் சப்மிட் பண்ணும்போது, ஐயா என்கிட்ட டர்ட்டி மணி இருந்தது உண்மைதான், என்னைய நாடு கடத்தாதீங்க. ஏன் நாடு கடத்தக்கூடாதுன்னு ஜட்ஜி கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, என் பையன் ரொம்ப இங்கே இருக்கக்கூடிய உணவுகளில் ரொம்ப விரும்பி சாப்பிட்டான், அது குறிப்பாக சிக்கன் நக்கட்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்றான். இந்த மாதிரியான உணவுகள் சாப்பிட்டு நீங்கள் நாடு கடத்தும் போது அந்த நாட்டில் போய் வேறு ஏதாவது உணவுகள் இருந்ததுன்னா அது என் பையனுக்கு ஒத்துக்காமல் போச்சுன்னா உயிருக்கே ஆபத்தாயிடும். உங்களால் ஒரு உயிருக்கு ஆபத்துன்னா அது பேர் ஆபத்தை விளைவிக்கும் ஐயா அப்படின்னு சொன்னோடனே ஜட்ஜி அவர்கள் சொல்லிட்டாங்க, சரி ஓகே, அந்த பையனுக்கு அந்த நாடு போனாலும் அந்த உணவு ஏற்றுக்கொள்ளுமா ஏற்றுக்கொள்ளாதான்னு ஒரு ஆய்வு வரைக்கும் ஒரு 10 வருஷத்துக்குள்ளே கொடுங்கன்னு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி தான் இல்லீகல் மைக்ரன்ஸ் வந்தாங்கன்னா இப்படி சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டை, ஏன்னா தீர்ப்பு கொடுக்கும்போது ஒரு சின்ன உயிர்களுக்கு கூட பாதகம் இல்லாமல் தீர்ப்புகளை கொடுக்க வேண்டும். இப்போ அவர் அந்த பையனை கருதல் கொண்டு ஒரு நாடு கடத்துறதை நிறுத்தி வச்சிட்டாங்க. இந்த மாதிரி தான் எங்களால் இல்லீகல் மைக்ரன்ஸை கடத்த முடியாது. என்னங்க உங்கள் சட்டம், இல்லை என்னங்க உங்கள் சட்டம் அப்படின்னு யூகேக்குள்ளே வந்து புலம்பி இருக்காங்க. இது வந்து யூகேனுடைய சட்டத்துறை அமைச்சரே நாங்கள் சட்டத்தையே மாற்றுற அளவுக்கு ஓட்டைகள் இருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இந்த விஷயம். ஓரளவுக்கு கவர் பண்ணிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel, Somu channel. நன்றி, வணக்கம்.